MERCURY வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க போகிற கெஸ்ட் வந்து Dr. Menaka Manickaraj. இவங்களை நீங்கள் வந்து கடந்த வாரம் ஒளிபரப்பான நீயா நானால பார்த்துருக்கலாம். பை ப்ரொஃபஷன் இவங்க வந்து பீடியாட்ரிக் டென்டிஸ்ட். அது இல்லாமல் ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே வந்து ஸ்க்ரீன் அடிக்ஷன், அதுலேருந்து எப்படி மீள்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
நான் இங்கே இருக்கிறவங்க கிட்ட கேட்குறேன், இன்னைக்கு மட்டும் உங்கள் ஃபோனில் எவ்வளோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்திருக்கும் உங்களுக்கு? ஆறு யூஸ்ஃபுல்லான நோட்டிஃபிகேஷன்ஸுக்காக இரநூத்தி தொண்ணூற்றி நாலு நோட்டிஃபிகேஷன் யூஸ்லெஸ் நோட்டிஃபிகேஷன்ஸை நம்ம கன்சியூம் பண்ணியிருக்கோம். அப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா நோட்டிஃபிகேஷன்ஸை ஆஃப் பண்ணணும்.
என்னோட சைலண்ட் ஹைஜாக் அப்படிங்கிற அந்த ப்ரோக்ராம் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அது ஒரு ஒரு டைம் பண்ணுறப்போ இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் டூ ஹண்ட்ரட் முடிச்சாச்சு செஷன்ஸு.
ஓ.
நான் ஸ்டார்ட் பண்ணுறதே இந்த கதையில இருந்தான். ஏன்னா இந்த கொஷின் தான் எல்லாத்துக்கும் தோணும், இவங்களுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி.
ஆமாம்.
என்னென்னா சின்ன குழந்தையிலேருந்தே அப்பா வந்து ஹிந்து நியூஸ் பேப்பரில் வந்து அந்த கிராஸ்வேர்ட் பண்ணுமா, அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான்லாம் வந்து தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். ஆனால் என்னோடய இங்கிலீஷ் வந்து இம்ப்ரூவ் ஆனதே வந்து இந்த கிராஸ்வேர்டெல்லாம் அடிக்கடி பண்ணி பண்ணி தான் பண்ணு பண்ணுன்னு சொல்லிகிட்டே இருப்பார். நான் வந்து கண்டுக்கவே இல்லை. அப்புறம் இங்கே வந்துட்டு படிக்கிறப்போ சென்னையில் படிச்சுட்டு இருந்தப்போ இன்டர்ன்ஷிப்பில் கொஞ்சம் டைம் ஃப்ரீ டைம் கிடைக்கும் நமக்கு, because எக்ஸாம்ஸ் இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த டைமில் தோணுச்சு, சரி அப்பா இவ்வளோ நாளாக சொன்னாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டு டெய்லி பண்ண ஆரம்பித்தேன். அது வந்து பண்ண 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 ஃபஸ்ட்டு இனிஷியலாக ரொம்ப கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்தது. ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் கூட பண்ண முடியாது. போக போக பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு செவன்ட்டி எயிட்டி பர்சன்ட் முடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. அது ஒரு ஹேபிட் மாதிரி, ஒரு ரிச்சுவல் மாதிரி ஆயிடுச்சு. டெய்லி அதை பண்ணணும், அடுத்த அடுத்த நாள் இதை பார்க்கணும் அப்படின்னு. ஸோ இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இன்டர்ன்ஷிப் முடிச்சுட்டு கோயம்புத்தூர் போயிட்டேன். எங்கள் ஊர் கோயம்புத்தூருங்க. அங்கே போயிட்டு ஒரு த்ரீ மந்த்ஸ் கேப் நடுவில் பிட்வீன் யூஜி அண்ட் பிஜி, அந்த டைமில் வந்து ஐ ஹேட் my desktop, அந்த காலத்து டயலப் கனெக்ஷன். அதில் வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன், என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லி. சர்ச் என்ஜின்ஸ் அந்த அப்போ இருந்த சர்ச் என்ஜின்ஸில் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆல்சோ சேட் பிளாட்ஃபார்ம்ஸ் அப்போவே இருந்துச்சு.
ஆமாம்.
I'm talking about two thousand two two thousand three, சரிங்களா, லாங் பேக்.
ஓ.
ஸோ பண்ணிவிட்டு பிஜி சீட் கிடச்சிருச்சு. தாவண்கிரி போயிட்டேன் நான், கர்நாடகாவில். அங்கே போய் ஃபஸ்ட்டு வீக்லேயே வந்து ஒரு என்னோடய பேட்ச்மேட் ஒருத்தவங்க ஜாயின் பண்ணாங்க. பண்ணிவிட்டு எதேச்சியாக வந்து பேசுகிறப்போ, மேனகா நீ வந்து ஹிந்து கிராஸ்வேர்ட் ட்ரை பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு திடீர்னு ஓ நம்ம மூணு மாதமாக பண்ணலையே, எனக்கு சூப்பராக வரும், நாளையிலேருந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். திருப்பி சப்ஸ்கிரைப் பண்ணி அடுத்த நாள் வந்து எடுத்து வச்சு பார்க்குறேன். I'm ready to show off to my friend actually, நான் வந்து சூப்பராக பண்ணுவேன் அப்படின்னு. பார்த்து க்ளூ படிக்கிறேன் அப்படின்னு, அக்ராஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டு க்ளூ படித்த உடனே அப்படியே பிளாங்க், என் கண்ணு முன்னாடி Google it,
oh.
that's all I could see. அந்த மூணு மாதம் வந்து பை யூஸிங் சர்ச் என்ஜின், அதுவும் ஜஸ்ட் ஹாஃப் அன் ஹவர். இன்னைக்கு இதுக்கும் அதுக்கும் சம் நம்ம கம்பேரே பண்ண முடியாது ஆக்சுவலாக.
ஆமாம்.
அது வந்து என்னோட ஒரு யுரேக்கா மொமெண்ட்டுன்னு சொல்லுவேன். அப்போ தான் எனக்கு வந்து என்னடா இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து ஈஸியாக பண்ணிட்டு இருந்தோம், நம்ம மூளை வந்து அதை வந்து ப்ராசஸ் பண்ணி அந்த க்ளூவை ப்ராசஸ் பண்ணி சொல்யூஷன் கொண்டு வந்துட்டு இருந்தது.
கொஞ்ச நாளில் வெறும் ஒரு அரை மணி நேரம் யூசேஜில் நம்ம மூளை வந்து இதில் வந்து நியூரோ சயின்ஸில் வந்துங்க இதுக்கு பாத் ஆஃப் லீஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா பாத் ஆஃப் லீஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் அது அது அந்த ஈஸியாக எப்படி வந்து ஒரு பாறையில் மழை வர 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 அது வந்து ஒரு இது இப்போ எவ்வளோ ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு அப்புறம் அங்கே மழை பெஞ்சாலும் அதில் தான் போகும் இல்லையா? அந்த மாதிரி கார்வ் அவுட் ஆகிடும் நம்ம மூளையில் இந்த சில பார்ட்ஸ் ஒரு நியூரானுக்கும் இன்னொரு நியூரானுக்கும் அந்த மாதிரி வந்து அது அது நம்ம மூளைக்கு வந்து எது குவிக்காக முடியுமோ அது அந்த சைடுக்கு தான் போகும். That's called path of least resistance. So அப்படி ஆகுது அப்படின்னா என்னென்னா நம்ம சுய மூளையை நம்ம வந்து யூஸ் பண்ணுறது இல்லை, வேற யாரோ யோசிச்சு வச்சது வேற யாரோ கண்டுபிடிச்சதை நம்ம ஆன்சர் பண்ணுறோமே தவிர நம்ம மூளையை நம்ம யூஸ் பண்ணல. It's just like your muscle, right? Any muscle நம்ம யூஸ் பண்ணாதான் அது க்ரோ ஆகும். அதே மாதிரி தான் நம்ம மூளை நம்ம வே வேற. So that was my eureka moment. அப்போ இருந்த ஆனால் அப்போ சுத்தமாக ரிசர்ச் கிடையாது, ஜீரோ இல்லைங்களா? அப்போ போய் நான் வந்து இன்டர்நெட் நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன்னா எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஏன்னா அப்போ இருந்தே நான் வந்து இதை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். பட் டூ தௌசண்ட் செவனில் I became a mother. என் பொண்ணு பிறந்தப்போ தான் இப்போ வந்து நான் வீட்டில் வந்து டிவி எல்லாம் வைக்க போகிறதில்ல, ஃபோன்லாம் கொடுக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி சொன்னப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நீ என்ன டிஃப்ரெண்ட்டாக வளர்ப்பியா, உனக்கு உன் குழந்தைங்க வந்து தேல் பி லெஃப்ட் அவுட்டு, அவங்கனால கோப் அப் பண்ண முடியாது அப்படின்லாம் நிறைய சேலஞ்சஸ் சொன்னாங்க. ஸோ மெயினாக ஆஸ் அ மதர் தான் வந்து நான் இதுக்குள்ளே டீப்பாக இறங்குனது. So first of all as a community, இது வந்து கண்டிப்பாக தனி ஒரு பேரண்ட்டோட ப்ராப்ளமோ டீச்சரோட இப்படி சொல்லவே முடியாது. நம்ம கல்ச்சுரலி நம்ம ஹோல் சொசைட்டியோட ப்ராப்ளம் இது.
ம்.
ஆஸ் அ சொசைட்டி நம்ம வந்து நம்மளோட சகிப்புத்தன்மை ரொம்ப கம்மியாயிடுச்சு. குழந்தைங்கன்னா இப்படி தான் இருக்கணும் இப்படி தான் இருக்கணும்னு நம்மளா வந்து ஒரு இது பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஒரு இருபது வருஷம் முன்னாடி வரைக்கும் ட்ரெயின் இருந்துச்சு, போயிட்டு தான் இருந்தோம், குழந்தைங்க அழுதுட்டு தான் இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணி பண்ணியிருப்போம், குழந்தைகிட்ட பேசுவோம், என்ன ஆச்சுன்னு அட்டென்ட் பண்ணுவோம். ஆனால் இப்போ அது அது எதுவுமே நம்ம பண்ணுறதில்ல. அழுதா எங்கிட்டயே இப்போ வந்து கிளினிக் வந்தாங்கன்னா என்ன என்ன தெரியாத பேஷண்ட்ஸ் புதுசாக வராங்க இல்லையா, ஃபஸ்ட் டைம் வந்தாங்கன்னா தெரியும் அவங்களுக்கு நான் வந்து ஃபோனை பற்றி ஃபுல் அட்வைஸ் கொடுத்துருவேன். பட் ஃபஸ்ட் டைம் வர்றப்போ வந்து சொல்லுவாங்க, மேம் ஃபோன் கொடுத்துட்டா உட்காந்துக்குவான் மேம் அப்படிம்பாங்க. ஃபோன் not அலவுடுங்க, நீங்கள் பாருங்கள் ஃபோன் இல்லாமையும் உட்காருவான் அப்படின்னு. ஒரு மூணு வயசு குழந்தைனால கூட ஒரு இன்ஜெக்ஷன்னா என்ன, அது எதுக்காக போடுறாங்க, ஏன், எவ்வளோ வலிக்கும், சப்போஸ் வலிச்சா என்ன பண்ணணும், இப்படியெல்லாம் சொல்லிட்டு நம்ம போடுறப்போ அவங்கனால அதை புரிஞ்சு ஏற்றுக்க முடியுது. So I have my youngest வந்து two years two month old பேபிங்க, நம்புவீங்களா?
ஓ.
வாய்க்குள்ள இன்ஜெக்ஷன் போட்டு குழந்தை வந்து சிரிச்சுட்டே ஜாலியாக பல்ல எடுத்து விட்டோம். ஸோ நம்ம வந்து குழந்தைங்களோட கெப்பாசிட்டியை அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோம்.
இப்படி நடந்தால் என்ன ஆகும்னு பயப்படுறீங்க? அதாவது குழந்தைகள் நிறைய ஸ்க்ரீன் பார்த்து கன்சியூம் பண்ணி, அதாவது அதாவது ஒன்றரை வயசுலேயே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமாம்
ஒரு வயசு ஒன்றரை வயசுலேயே அவங்களுக்கு புரியுது, ரொம்ப அழுகுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க ஸ்க்ரீன் பார்க்கணுன்னு.
என்ன ஃப்யூச்சரில் அவங்க குழந்தைகள் எந்த வகையில் பாதிக்கப்படுவாங்க, என்ன நடக்கும்?
சுயமாக சிந்திக்கக்கூடிய திறன் இழந்துருவாங்க. க்ரியேட்டிவ் எபிலிட்டி, அதாவது நம்மளாக க்ரியேட் பண்ணுறோம். இப்போ என்ன என்ன ட்ராயிங் சொன்னாலும் எது சொன்னாலும் பின்ட்ரெஸ்ட்டில் பார்த்து பண்ணுறோம் இல்லைங்களா?
ஆமாம்
நம்மளே வந்து பின்ட்ரெஸ்ட்னா பின்ட்ரெஸ்ட்டில் பார்த்தா நல்லா இருக்கும்னு. அப்போ என்னால் என்ன முடியும்? இது வந்து ஒரு அடல்ட். இப்போ நான் வந்து I was born in a generation which knows before and after internet.
ஆமாம்.
So எனக்கு தெரியும் என்னால் என்ன முடிஞ்சதுன்னு தெரியும், என்ன நான் இழக்கிறேங்கிறது என்னால் தெரிஞ்சுக்க முடியுது. இந்த காலத்து குழந்தைங்களுக்கு என் மூளைனால எவ்வளோ முடியும், என்னால் எவ்வளோ முடியும் அப்படிங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. Because ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம இதை டிபெண்ட்டாக வளர்த்துட்டோம். ஏதாவது அம்மா இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் இரு கூகுளில் பார்த்து சொல்கிறேன். எது எது கேட்டாலும் இந்த ப்ராஜெக்ட் அப்படின்னு சொன்னால் பின்ட்ரெஸ்ட்டில் பார்த்து பண்ணேன். ஸோ என்ன ஆகுதுன்னா என்னால் எந்த அளவுக்கு முடியும், என்னோட க்ரியேட்டிவ் எபிலிட்டி எவ்வளோ, என்னால் ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து அவங்கள எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸே கொடுக்குறது இல்லை. போர் அடிக்க விடணும், அப்போ தான் மூளை வேலை செய்யும். ஏன்னா போர் அடித்தாதான் என்ன பண்ணலாம், எப்படி அதை வந்து அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். இப்போ என்ன பண்ணுறோம், போர் அடிக்குதுன்னு சொல்லி சொன்னால் உடனே ஏதாவது பாக்கு கொடுத்துட்றோம். நான் கிளினிக்கில் வந்து ஒரு பாட்டியும் குழந்தையும் உட்காந்துட்டு இருக்காங்கன்னா கொடுத்துருவாங்க. பாட்டி ஒரு ஃபோனு, குழந்தைக்கு ஒரு ஃபோன் கொடுத்தா நான் போகிறப்போ இப்படி கேட்பேன், ஏம்மா ஃபோன் கொடுத்துருக்கீங்க, புக்கெல்லாம் இருக்குல்ல, இல்லை நீங்கள் பேசலாம்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க அடம் பிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க, அழுகுறாங்க, அடம் பிடிக்கிறாங்க. ஸோ அடம் பிடிச்சா நீங்கள் அப்படியே கேட்டுருவேன், சிகரெட் கொடுப்பீங்களா, பியர் கொடுப்பீங்களா, ட்ரக்ஸ் கொடுப்பீங்களா?
ம் ரெண்டும் ஒன்றுன்னு நினைக்கிறீங்களா? ஸ்க்ரீன் அதுவும் ஓ
இதோட வேர்ஸுங்க. ஏன்னா எல்லாமே சி அடிக்ஷன் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம மெயினாக பேசுகிற ஒரு நியூரோ கெமிக்கல் ஒரு ஹார்மோனுங்கிறது டோபமீன். அஃப்கோர்ஸ் எல்லாரும் டோபமின் பற்றி பேசுகிறாங்க, பட் டோபமின் பற்றி பேசாமல் இதை பற்றி நம்ம பேச முடியாது. So I have to talk about dopamine. எந்த விஷயங்கள் நம்ம டோபமினை அதிகமாக சுரக்க வைக்குதோ, ஃபாஸ்ட்டாக சுரக்க வைக்குதோ, அதுதான் வந்து மோர் அடிக்டிவ் பொட்டன்ஷியல்னு சொல்லுவோம். அது வந்து அதிகமாக நம்மளை அடிக்ட் பண்ண வைக்கும். பட் ஆக்சுவலாக dopamine also gets released when we get new information. நம்ம மூளை வந்து புது இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறப்போ டோபமின் சுரக்கும். நம்ம வந்து லைக் இருக்கா கமெண்ட் இருக்கான்னு பார்க்கறதுக்கு முன்னாடியே அது இருக்குமோ அப்படிங்கிறதுலேயே சுரந்துரும்.
Okay okay.
You understand?
ம்
That is why it is so addictive. இதுவும் இதுவும் ஈக்குவலுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆக்சுவலி it is worse. ஏன்னா பாட்டில் முடிஞ்சிரும், பணம் வேணும், கடைக்கு போய் வாங்கணும், மைனருக்கு கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா?
நிறைய தடை இருக்குது அதில்.
சிகரெட்டு பேக்கெட்டு முடிஞ்சிரும், பணம் வேணும், கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இது அப்படி இல்லை. விதவிதமாக வீட்டில் எல்லா ஒரு டேப்லெட், ஒரு ஐஃபோன், ஒரு லேப்டாப், ஒரு ஃபோன், ஒரு டிவின்னு நிறைய டிவைசஸ் ஃப்ரீயாக இருக்குது.
இது இது இல்லாமல் எப்படி இப்போ எல்லாம் நீங்கள் வந்து சொல்கிறது வந்து மாதம் இதை கன்சியூம் பண்ணுறாங்க. நீங்கள் வீட்டுக்கு போனீங்கன்னா எல்லா இத்தனை டிவை இத்தனை ஸ்க்ரீன்ஸ் வீட்டுக்குள்ளே இருக்குது.
ம் ம்
இது எப்படி இது இது இல்லாமல் எப்படி வாழ முடியும்? இது இது சாத்தியம்?
இல்லாமல் வாழணும்னே நான் சொல்லுங்க. That's why I call it screen smart. Okay, என்னோட மெயின் கன்சர்ன் குழந்தைங்க டெவலப்பிங் பிரெயின், அதாவது அந்த ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஸ்டேஜ் ஆஃப் டெவலப்மெண்ட்டில் வந்து நம்ம அதை கொடுக்காம இருக்கிறது ரொம்ப மிக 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 நான் சொ பேரண்ட்ஸ் கிட்ட சொல்கிறதே அதுதான். உங்கள் குழந்தைக்கு நீங்கள் பிக்கெஸ்ட் கிஃப்ட் என்ன கொடுக்கலான்னா zero to five minimum screen time, zero to three ஆக்சுவலாக ஜீரோவே கொடுத்துட்டு த்ரீ டு ஃபைவ் வேணால் கொஞ்சம், அதுவும் வந்து வெறும் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, அது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் டிவைஸ்.
நான் நான் ஒரு இன்னொரு சினாரியோ சொல்கிறேன். இப்போது சென்னை மோ கோயம்புத்தூர் மாதிரி ஒரு சிட்டியில், ஒரு அர்பனில் என்னென்னா நியூக்ளியர் ஃபேமிலியாக இருக்காங்க.
ம் ம்
ஒரு யாராவது ஒருத்தங்க வேலைக்கு போகிறாங்கன்னா அம்மாவும் பையனும் இருக்காங்க, அம்மாவும் பொண்ணு இருக்காங்க, சின்ன பையன் இருக்காங்க.
ம்
அவர் வீட்டு வந்து மேக் மேக்ஸிமம் ஒரு அப்பார்ட்மெண்ட் லைஃப்பில் இருக்காங்க. ஒன் பிஹெச் டூ பிஹெச்சில் வாழ்ந்துட்டு இருக்காங்க மேக்ஸிமம் நம்ம பீப்புள். அப்படின்னா அவங்க எப்படி அந்த குழந்தைய வந்து காலைல காலைலேருந்து நைட் வரையும் எப்படி வந்து என்கேஜ் பண்ணிகிட்டே இருக்க முடியும்? இது வந்து ப்ராக்டிக்கலாக சாத்தியம் இல்லாத மாதிரி
வந்து ஈஸியான விஷயமே கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நான் வந்து கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். அதாவது இந்த ஜென்ரேஷன் குழந்தைங்க ரொம்ப ரொம்ப பாவம் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து நமக்கு எனக்கு இருந்த மாதிரி விட தௌசண்ட் டைம்ஸ் மோர் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது அவங்களுக்கு. அதுலேருந்து அவங்க வந்து செல்ஃப் கண்ட்ரோல் வச்சு பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி இந்த காலத்து பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப கஷ்டம். Because நிறைய பேரண்ட்ஸ் ஒர்க்கிங்காக இருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அர்பன் இதில் வந்து it is difficult.
இருக்கும். அர்பன் ஒரு அர்பன் லிவிங் வந்து
But the larger question, larger good என்னன்னு நம்ம கேட்டுட்டோம்னா we will find ways. வேறு வழி இல்லைங்க. அதாவது இப்போ நிறைய பேர் இப்போ ஹோம் ஸ்கூலிங் பண்ணுறாங்க, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம we have to look at ways. இப்போ நானும் I was a working mother தான். எப்போல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து வெளியே கூட்டிகிட்டு போயிடுவேன் வாக்கிங், சும்மா வெளியே ரோட்டில், பக்கத்தில் இருக்கிற பார்க்கு, பக்கத்து வீட்டுக்கு. இன்னொன்று வந்து நிறைய நமக்கு வேண்டியவர்கள் நம்ம ரிலேட்டிவ்ஸ். முதல்லலாம் எப்படி இருந்தோம், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு அனுப்புவோம், ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு. இப்போ வந்து எல்லா பேரண்ட்ஸும் நான் என் குழந்தை எங்கள் வீட்டு ரூல்ஸ் இப்படி தான், அவங்க வீட்டில் வேறு மாதிரி, அதனால நான் அனுப்ப மாட்டேன் கிராண்ட் பேரண்ட்ஸ்கிட்டயே வந்து அனு ஸோ ஒரு ஃபஸ்ட்டு வந்து அந்த ஒரு ஃபேமிலிக்குன்னு ஒரு சர்டன் பேசிக் அக்ரிமெண்ட்ஸ் இருக்கணும், ஒரு ரூல் ஒரு பவுண்ட்ரிஸ் மாதிரி இருக்கணும்.
அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை நம்ம ஃபாலோ, அதை நம்ம ஆக்சுவலாக நம்ம சொல்ல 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 குழந்தைங்க வந்து நான் சொன்ன மாதிரி தான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறோம் குழந்தைங்களோட எபிலிட்டி டு அண்டர்ஸ்டாண்ட், அவ்வளோதான். ஸோ அந்த இனிஷியல் ஃபியூ இயர்ஸ் வந்து mother's presence or at least grandmother's presence is very very important for the child. So கண்டிப்பாக நம்ம ஒரு ஃபேமிலி ரோல் எடுக்கிறோன்னா career has to take a break for some time, எடுத்து தான் ஆகணும்.
Back seat எடுத்தோம். டிஜிட்டல் டிஜிட்டல்லேருந்து இந்த ஸ்க்ரீன்லேருந்து அவங்களை எப்படி விலக்கி வைக்கிறதுக்கு ப்ராக்டிக்கலாக நீங்கள் சொல்கிற வழிகள், வழிமுறைகள் என்ன?
இப்போது குழந்தைங்களுக்கு வந்து ஃபோன் காட்டி ஊட்டுறாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு ரெண்டு ஒரு டூ த்ரீ இயர்ஸ் பேக் ஒரு ரெண்டு டாட்லர்ஸ் ரொம்ப குட்டி குழந்தைங்க வந்தாங்க. ஓவர் வெயிட்டுங்க, சின்ன குழந்தைங்க, ஆனால் ஒபீஸ். ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஃபீடிங் அப்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோன். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், அந்த ஃபோன் சாப்பிட்டு முடிச்சோடனே ஃபோனை கீழே வச்சிருவோம் இல்லையா, அதனால அந்த ஃபோனை வந்து வச்சு அந்த ஃபோன் வேணுங்கிறதுக்காக அந்த குழந்தை சாப்பிட்டுட்டே இருக்குது. Wait, and this is an association.
O
இப்போ I know a thirty year old, என்னோட friend, she's much younger to me, அவ சொல்லுவா, டிவி பார்க்கணுன்னு போனால் எனக்கு எனக்கு வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு போகணுன்னு தோணும். அதே மாதிரி சாப்பிடணுன்னு தோணுனா டிவி பார்க்கணுன்னு தோணும். So it's an association for life long. So நம்ம ப்ராக்டிக்கலாக வந்துங்க நம்பர் ஒன் ஹியூமன் இன்ட்ராக்ஷன் அதிகப்படுத்தணும். ரியல் பீப்புளை மீட் பண்ண வைக்கணும், ரியல் பீப்புள் கூட இன்ட்ராக்ட் பண்ணணும். Interaction with the world, outer world, outside learning. மண், கல், மரம், செடி கொடி, இந்த மாதிரி வெளியே கூட்டிகிட்டு போகணும் குழந்தைங்கள. ஃபிசிக்கல் பாடியை யூட்டிலைஸ் பண்ண வைக்கணும் நம்ம. No phones in the bedroom first.
No phones in the bedroom.
Bedroom பெட்ரூம்க்கு வெளியே ஃபோன் வச்சுட்டு தூங்க போகிறது, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்னொன்று வந்து
ஏன் என்ன ஆகுது? ஃபோனை எடுத்துகிட்டு போனால் என்ன ஆகுது?
ஏன்னா வந்து இப்போது ஆக்சுவலாக நம்ம ஹியூமன் இதுபடி பார்த்தீங்கன்னா தூங்குற டைமுக்கு முன்னாடி எக்ஸ் ஸ்டிமுலேஷன் இருக்கக்கூடாது, கம்மி ஆகணும். நம்ம தூங்குற டைமுக்கு முன்னாடி தான் ரொம்ப ஸ்டிமுலேட் பண்ணுறோம். இப்போ நிறையா வந்து ஸ்லீப் டிஸ்டர்பன்சஸ் இருக்குது. என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தைங்க வந்து நம்ம ஓவர் ஷெட்யூல் பண்ண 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 அந்த ஸ்போர்ட்ஸை வெளியே எடுத்துரும். Sports is so so important. Sports and physical activity ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து ஸ்டாப் பண்ணவே பண்ணாதீங்க கடைசி வரைக்கும்.
வீட்டில் டிவி வச்சு வீட்டில் டிவி வச்சுக்கலாமா?
ஆ
டிவி இருக்கலாமா?
டிவி வந்துங்க வச்சுக்கோங்க, ஒரு காமன் ஏரியாவில் வச்சுக்கோங்க. அந்த ஸ்மார்ட் டிவி மாதிரி இல்லாமல் நம்ம அந்த ரெகுலர் you know இந்த மாதிரி இது வச்சுட்டு, அண்ட் குழந்தை கூட உட்காரணும்.
ஒய்ஃபை கனெக்ஷன்லாம் இல்லாமல்.
நம்ம சரி பார்க்கவே வேண்டாம்னு நான் சொல்கிறது இல்லை. என்ன பார்க்குறோம், எப்போ பார்க்குறோம், கூட ஒரு அடல்ட் இருக்காங்களா? இப்போது அதாவது அட்டென்ஷனல் ஃபில்டரிங், அது என்ன ஜாயிண்ட் அட்டென்ஷன்னு சொல்லுவாங்க. ஜாயிண்ட் அட்டென்ஷன்னா என்னென்னா அம்மாவும் குழந்தையும் சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணுறது, அப்பாவும் குழந்தையும் சேர்ந்து ஒரு விஷயத்த பண்ணுறது. அதில் வந்து it does not affect the child so much. ஏன்னா சில குழந்தைங்க வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, எங்கள் அம்மா தான் பார்க்க சொல்கிறாங்க, இதுலேருந்து உனக்கு நாலேஜ் கிடைக்கும்னு சொல்லி பார்க்க சொல்கிறாங்க. நம்ம குழந்தைங்க கிட்ட கேட்குறப்போ என்ன சொல்கிறாங்க, அவன் பார்க்குறான், அவங்க வீட்டில் விடுறாங்க, அவன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதை பற்றி தான் பேசுகிறாங்க, எனக்கு மட்டும் தெரிய மாட்டேங்குது. அப்போ நம்ம ஒரு கம்யூனிட்டி க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டோம்னா ஒரு அட்லீஸ்ட் ஒரு five to ten families, similar families, ஒரு whether it is in a gated community or a school ஒரு கிளாஸ் ரூம், ஓகே நம்மள மாதிரியும் சிலர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இருந்துச்சுன்னா அப்போ then it becomes easier இல்லைங்களா? Then you can hang out with them. And அது பண்ண பண்ண பார்த்தீங்கன்னா the group is growing bigger because மற்ற குழந்தைங்களும் அவங்கள பார்க்குறாங்க, ஓ ஸ்விம்மிங் போகிறாங்க. ஓ முதல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம மால் போகலாம், படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பட் இது பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அந்த புஷ் பண்ணி விடணும் குழந்தைங்கள. வேண்டாம் தான் சொல்லுவாங்க, வெளியே போகலாமா, வேண்டாம், I'll be home, it's ஓகேம்மா, it's boring. அதான் ஃபஸ்ட்டு ரியாக்ஷன் வருது இப்போல்லாம் குழந்தைங்க கிட்ட. பட் நம்ம தான் வந்து அதை இது பண்ணணும். முதல்ல எப்படி எல்லாத்துக்கும் கூட்டிகிட்டு போகணும், எங்கள் அம்மா அப்பாலாம் வரியா இல்லையான்லாம் இருக்காது, போகிறோம் வா அவ்வளோதான். அந்த மாதிரி தான் நான் பண்ண சொல்கிறேன் பேரண்ட்ஸை. So through this I hope this will take go to a wider audience and a bigger ஆடியன்ஸுங்க.